வணக்கம் வியூவர்ஸ், சித்தர்கள் வழிபாடுகள் பற்றி இன்றைய வீடியோவிலே பார்க்கலாம். சித்தர்களின் உருவப்படங்களை நமது இல்லங்களிலே வைத்து வழிபடலாமா? Patanjali Munivar வழிபாடு எவ்வாறு அமைய வேண்டும்? இந்த வழிபாட்டின் போது நாம் செய்யக்கூடிய செயல்கள் எவை, செய்யத்தகாதவை எவை? Siddhar வழிபாடு எல்லோருக்கும் உகந்ததா? யாரெல்லாம் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளக்கூடாது? இப்படி பல கேள்விகளுக்கு நீங்கள் தெளிவான பதிலினை இந்த வீடியோவிலிருந்து பெறப்போகின்றீர்கள். அத்தோடு தனுசு ராசிக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட வேண்டும், அதனால் கிடைக்கும் நற்பலன்கள் என்னென்ன, இவை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். சித்தர்களின் உருவப்படங்களை நமது இல்லங்களிலே வைத்து வழிபட்டு வரலாமா? ஆமாம், சித்தர்களின் உருவப்படங்களை தாராளமாக நாம் நமது இல்லங்களிலே வைத்து வழிபட்டு வரலாம். ஆனால் சில எளிய விதிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதனால் சித்தர் வழிபாட்டின் அனைத்து சக்திகளையும் நாம் பெற முடியும். அவர்களின் உருவப்படங்களை தரையிலே வைக்கக்கூடாது, உயரமான இடங்களிலே வைத்து வணங்குதல் வேண்டும். இதற்கென தனியாக எந்த திசையும் குறிப்பிடப்படாத போதும் தெற்கு திசையில் வைத்து வழிபடுவது நல்லதல்ல. வடக்கு அல்லது கிழக்கு திசையே இதற்கு உகந்ததாகும். அகல் விளக்கு, அதிலும் மண்ணினால் செய்யப்பட்ட அகல் விளக்கிலே நெய், இலுப்பை எண்ணெய் இதில் ஏதாவது ஒன்றை எண்ணெயாக இட்டு திரியேற்றி வழிபட வேண்டும். மலர்கள், நிவேதனப் பொருட்கள் வைத்து மனதார பிரார்த்தனை பண்ணி சித்தர்களையும் கண்முன்னே நிறுத்தி நாம் பிரார்த்தித்து வழிபடும் பொழுது அனைத்து நன்மைகளும் நமக்கு கிட்டும். இல்லங்களிலே சித்தர் வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யத்தகாத செயல்களாக சித்தர்களின் படங்களை சமையலறை, படுக்கையறை அல்லது குளியலறையின் அருகிலே வைக்கக்கூடாது. படங்களை கால்கள் நீட்டி படுத்திருக்கும் இடங்களிலே வைக்கக்கூடாது. வணிக நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தக்கூடாது. சித்தர்களை பயமுறுத்தும் தெய்வமாக நினைத்து வழிபடக்கூடாது. அவர்கள் கருணையின் வடிவம். மேலும் என்னென்ன செயல்கள் நாம் செய்யலாம்? தினமும் இரு அகல் விளக்குகள் நெய் தீபம் ஏற்றுவது உகந்தது. இலுப்பை எண்ணெய் அதிலும் விசேஷமானது. நிம்மதியாக இரண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் மன அமைதியோடு தியானம் பண்ணி மனதார பிரார்த்தனை பண்ணி வேண்டிக் கொண்டால் சித்தர்களின் ஆசி நமக்கு கிட்டும்.
நிவேதனமாக பேரீச்சம்பழம், கற்கண்டு போன்றவற்றை நம்மால் இயன்றவற்றை படைத்து வழிபடலாம். சித்தர் வழிபாட்டின் நன்மைகள். சித்து என்றால் மனம். சித்தர்கள் என்றால் தங்களின் மனமும் உடலும் முழுமையாக தெய்வ சக்தியாக மாற்றியவர்கள், இறை நிலையை அடைந்தவர்கள், யுகம் யுகங்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதாக நம்பப்படுபவர்கள், ஜீவசமாதி அடைந்த பின்னரும் நமக்காக அருள் புரிபவர், இறைவனோடு நேரடியாக பேசும் வல்லமை பெற்றவர்களே சித்தர்கள் என்று அறிகிறோம். அதனால் அவர்களின் திருவுருவத்தை நினைத்தாலே பல நன்மைகள் நமக்கு கிட்டிவிடும். மன அமைதி, உடல் உந்து சக்தி அதிகரிப்பு, வீட்டிலே நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பு, தடைகள் நீங்குதல், மனதில் இருக்கும் பயம் குழப்பம் குறைந்து வெற்றி நிலையை அடைதல், நிலம், இடம், வீடு, மனை, வாகனம் போன்றவற்றை நாம் நினைத்த மாத்திரத்தில், நினைத்த நேரத்தில், நினைத்த சக்தியாக பெறும் நல்ல நிகழ்வுகள் சித்தர் வழிபாட்டின் நன்மைகளாக காணலாம். யாரெல்லாம் சித்தரை வழிபடக்கூடாதென்றால், தீய நோக்கத்தோடு சித்தர்களை வழிபடுவது நல்லதல்ல. மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களும் சித்தர்களின் வழிபாட்டிற்கு உகந்தவர்கள் அல்ல. சீரற்ற வாழ்க்கை நடத்துபவர், பாவங்கள் புரிபவர்களையும் சித்தர்களின் ஆசி கிடைக்காதென்றே நம்பப்படுகின்றது. Patanjali Munivar என்றால் யார்? Patanjali Munivar யுக யுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று நம்பப்படும் ஜீவசமாதி அடைந்த சித்தர். ராமேஸ்வரத்தில் இவரது ஜீவசமாதி அமைந்திருக்கின்றது. பல யுகங்கள் கடந்தும் அருவமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்றே நம்பப்படுகின்றது. ராமர், சீதை, கிருஷ்ணர் ஆகியோருடனும் தொடர்புடையவர் என்று புராணங்கள் கூறுகின்றன. ராமேஸ்வரத்தில் உள்ள ராமசுவாமி சன்னதியின் அடியில் அவரது ஜீவசமாதி அமைந்திருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அங்கே செல்ல முடியாதவர்கள் நமது இல்லங்களிலேயே பதஞ்சலி முனிவரின் உருவப்படங்களை வைத்து தியானித்து வழிபடலாம். Dhanusu Rasi அன்பர்களுக்கு பதஞ்சலி முனிவரின் வழிபாடு மிகவும் உகந்ததாகும். Dhanusu Rasi யில் பிறந்தவர்கள் அதிகமான சிந்தனை, மனதிலே கலக்கம், குழப்பங்கள், தடைகள், வேலையில் ஏமாற்றங்கள் போன்றவற்றை அடிக்கடி சந்திப்பார்கள். பதஞ்சலி சித்தரை வணங்கினால் மனச்சஞ்சலம் குறையும், தெய்வீக சக்தி அதிகரிக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணலாம். இடம், நிலம், வீடு, மனை போன்ற சொத்து தொடர்பான விவகாரங்களில் உள்ள தடைகளும் அகலும்.
உங்களில் இயலுமானவர்கள் ராமேஸ்வரம் ராமசுவாமி திருத்தலத்திற்கு சென்று அங்கே பதஞ்சலி முனிவரின் முன்னால் அமர்ந்து மனதார உங்கள் பிரார்த்தனைகளை வேண்டி வழிபட வீடு, மனை, இடம் சம்பந்தமான விடயங்களும் நீங்கள் நினைத்த காரிய சித்தியும் கிட்டும். அங்கு செல்ல இயலாதவர்கள் உங்களது இல்லங்களிலே Patanjali Munivar புகைப்படத்தினை சுவாமி அறையிலோ அல்லது அதற்கென ஒரு தனியான இடத்திலோ வைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மனதார பிரார்த்தனை பண்ணி வணங்கி வர நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். மண் அகல் விளக்கு ஏற்றி வணங்குவதே சிறந்தது. Dhanusu Rasi அன்பர்கள் தமது ஜென்ம நட்சத்திரத்திலோ அல்லது நாற்பத்தெட்டு நாட்களும் இரு அகல் விளக்குகளை நெய் தீபமாக ஏற்றி வழிபட்டு வர நல்ல முன்னேற்றம் காணலாம். ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் நிறைவடைந்து சீதா தேவியுடன் பதஞ்சலி முனிவரை காண வருகின்றார். அப்போது சீதா பிராட்டியாரின் மனதினுள்ளே பல குழப்பங்களும் கவலைகளும் நிறைந்து காணப்படவே பதஞ்சலி முனிவரை மனதார வணங்கிவிட்டு சீதா பிராட்டியார் அவரிடம் கேட்கின்றார், நீண்ட காலமாக எமது குடும்பம் துன்பங்களை அனுபவித்து வருகின்றதே, இதனை போக்கும் உபாயம்தான் என்ன என்று சீதா பிராட்டியார் பணிவோடு முனிவரை பார்த்து கேட்கவே, மண் சாபமே இதற்கான காரணம். உங்கள் சொந்த ஊரில் இருந்து மண்ணினை எடுத்து வாருங்கள், பரிகாரம் செய்ய வேண்டும் என்று பதஞ்சலி முனிவரும் கூறுகின்றார். உடனே அனுமனிடம் சீதா பிராட்டியாரும் ராமபிரானும் தங்கள் ஊரின் மண்ணை எடுத்து வருமாறு பணிக்கிறார்கள். உடனே புறப்பட்டு சென்ற அனுமார் அங்கு சென்று சஞ்சீவி மலையினை பெயர்த்தெடுத்து வந்து ராமபிரானிடம் கொடுத்து விடுகின்றார். இப்போது Patanjali Munivar கூறிய மண் தோஷம் என்றால் என்ன என்று பார்க்கலாம். ஆமாம், மண்ணிற்கு மூன்று தோஷம் இருப்பதாக முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பிரேத தோஷம், சல்லிய தோஷம், மந்த தோஷம். இதிலே ஸ்ரீ ராமபிரான் குடும்பத்திற்கு ஏற்பட்டது சல்லிய தோஷம். அவர் தந்தைக்கு புத்திர தோஷம் இருந்தது. முறை தசரத சக்கரவர்த்தி வனத்திலே வேட்டையாடச் செல்கையில் அங்கே பார்வை இழந்த தம்பதியினரின் புத்திரரை கொன்று விடுகின்றார். உடனே அந்த பார்வை இழந்த தம்பதியினரிட்ட சாபத்தினால் தசரத சக்கரவர்த்திக்கு புத்திர தோஷம் உருவாகிவிடுகின்றது. அத்தோடு ஸ்ரீ ராமபிரான் நவமியிலே பிறந்ததாகவும் அந்த தோஷமும் புத்திர தோஷமுமாக சேர்ந்து தசரத சக்கரவர்த்தியின் வம்சத்திற்கு சல்லிய தோஷம் ஏற்பட்டதாகவும் புராண கதைகளில் படிக்க முடிகிறது.
இதனை அறிந்த Patanjali Munivar அந்த சாபத்தினை போக்குவதற்காகவே மண் சாப விமோசன பரிகார பூஜை ஒன்றினை மேற்கொள்ள வேண்டும் என ராமபிரானுக்கும் சீதா பிராட்டியாருக்கும் அவர்களது ஊரிலிருந்து மண்ணினை எடுத்து வந்து சிவலிங்கம் செய்து வணங்குமாறு கூறுகின்றார். அதன்படி அனுமார் எடுத்து அதன்படி அனுமார் எடுத்து வந்த மண்ணினால் சீதா பிராட்டியார் தனது இரு கரங்களினாலும் மண்ணினால் சிவலிங்கம் ஒன்றினை செய்து இருவருமாக வணங்கி வந்தார்கள். மண் சாபம் போக்குவதற்காக மண் சிவலிங்கம் செய்யப்பட்ட இடமே ராமேஸ்வரத்தில் அமைந்திருக்கும் ராமசுவாமி திருத்தலம் ஆகும். இன்று வரை ஒரு வெள்ளி பூணினை சிவலிங்கத்தின் மேல் வைத்து அபிஷேகம் செய்து வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்களாம். ஏனென்றால் அது சீதா பிராட்டியார் தன் கைகளினால் மணலினால் செய்யப்பட்ட சிற்பம் என்பதையே அது குறிப்பிடுகின்றது. உங்களில் எவருக்கேனும் வீடு, நிலம், இடம் போன்றவற்றினை வாங்கவோ அல்லது நிலம் சம்பந்தமான ஏதும் பிரச்சனைகள் இருந்தால் இயன்றவர்கள் ராமேஸ்வரம் சென்று ராமசுவாமி கோவிலிலே மணல் சிவலிங்க பூஜை செய்து வழிபடுவது சிறப்பானதாகும். அவ்வாறு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலே சிவபெருமானை நினைத்து மேலும் Patanjali Munivar வழிபாட்டினையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் பதஞ்சலி சித்தரை வழிபடுவதனால் நினைத்த காரிய நற்பலன்களையும் வாழ்வில் முன்னேற்றமும் காணலாம். எமது வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் அமையும் என்று நம்புகின்றோம். மேலும் உங்கள் கருத்துக்களை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.